Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சத்யா வந்து ரொம்பவே சந்தோஷமாக மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா, நான் வந்து இன்டர்வியூவில் செலக்ட் ஆக போகிறேன்க்கா, அங்கே வந்து கம்பெனிலேயே வந்து நான் போக போகிறேன்னு சொல்லி பேசுகிறாங்க. சத்யா, நம்ம அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டதுக்கு ஏற்ற மாதிரி நீ ஒரு நல்ல வேலைக்கு போகணும், அதுதான் என்னுடைய ஆசைன்றாங்க. கவலைப்படாதக்கா, நான் நல்லபடியாக ஒரு வேலைக்கு போயிட்டு நம்ம குடும்பத்தோட பெருமையை காப்பாற்றுவேன். ஏதோ தவறுதலாக ஒரு வழியில போயிட்டேன், இனி அப்படிப்பட்ட எண்ணமும் எனக்கு வராது, அப்படிப்பட்ட வழியிலேயே நான் போக மாட்டேன்னு நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிடான்னு சொல்லி நீ பார்த்து போ, அந்த சிட்டி கிட்ட உஷாரா இரு, தேவையில்லாத வம்பெல்லாம் அவன் இழுப்பான். இல்லக்கா, அவனை பார்த்தாவே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்க மாட்டேங்குது, நான் வந்து தூரம் தள்ளி தான் இருக்கேன்னு சொல்லிட்டு சத்யா அங்கிருந்து பேசிட்டு போறாங்க. சத்யா போகும்போது சிட்டி பேச்சு கொடுக்குற மாதிரி வந்து பேச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப சத்யாவோட வண்டியில வந்து சிட்டியோட ஆளுங்க யாருக்கும் தெரியாம போதை பொருளை வைக்கணும்னு சொல்லிட்டு அதுல வைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. சத்யா வந்து சிட்டி கிட்ட பார்த்ததும், இங்க பார், உன் கூட பேச எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, என் குடும்பத்தோட நல்லதுக்காக நான் உங்களை விட்டு ஒதுங்கி இருக்கேன், ஏதோ நீங்க வந்து எனக்கு பணம் கொடுத்தீங்க, நீங்க சொன்ன வேலையை செஞ்சுட்டு இருந்தேன், இனி என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சத்யா வந்து பேசுறாங்க. உடனே சிட்டி, உன்னை ராஜா மாதிரி தானடா பார்த்துட்டு இருந்தேன், எதுக்காகடா இப்படி பண்றேன்னு சொல்லி சிட்டி வந்து சத்யாவோட மனசை மாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.